வணக்கம் நேயர்களே. ஆகஸ்ட் பதினான்கு திரையரங்குகளில் களைகட்டப் போகும் லோகேஷ் கனகராஜ் ரஜினி கூட்டணியின் கூலி படம் ரசிகர்களிடையே ஏற்கனவே பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. இதற்கிடையில் இந்த படத்தை பற்றி ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. செய்தி வந்தவுடன் ரஜினி ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கொண்டாட்டத்தை தொடங்கிவிட்டார்கள். தமிழ்நாட்டில் முதல் காட்சி எத்தனை மணிக்கு துவங்கும்? ஸ்பெஷல் ஷோவுக்கு அனுமதி கிடைக்குமா? பல நாட்களாக ரசிகர்களை பதற்றத்தில் வைத்திருந்த இந்த கேள்விக்கு இப்போது பதில் கிடைத்துவிட்டது. பேன் இந்தியா ரிலீஸாக வெளிவரும் கூலி கேரளா மற்றும் பெங்களூரில் காலை ஆறு மணிக்கே ஆரம்பமாகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்பது மணிக்குத்தான் ஸ்டார்ட். அதனால் சிறப்பு காட்சிக்கான கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை பரிசீலித்த தமிழக அரசு ரிலீஸ் நாளில் மட்டும் ஸ்பெஷல் ஷோவுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் பதினான்கு அன்று முதல் காட்சி காலை ஒன்பது மணிக்கு துவங்கி கடைசி காட்சி நள்ளிரவு ரெண்டு மணிக்கு முடியும் வகையில் மொத்தம் ஐந்து காட்சிகள் திரையிடப்படும். இந்த அறிவிப்பு ரஜினி ரசிகர்களுக்கு உண்மையிலேயே ஒரு பண்டிகை மாதிரிதான். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.